வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, விஷ்ணு வந்துட்டான். அவன் கேள்விக்கு நம்ம பதில் சொல்லுவோம்.
என் கேள்வி இல்லை சார், மக்களுடைய கேள்வி உங்ககிட்ட நான் கேட்குறேன். எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் சார். சார், ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன்.
ஆ
அது நீங்கள் வந்து எஸ்எம்இ ஸ்டாக்ஸ் நல்ல ஸ்டாக்ஸ் அப்படின்னு நீங்கள் சொல்கிறத பிரிக்கிறீங்களா சார்?
ம்
அதையும் இதையும் என்னால் ஒத்து வச்சு பார்க்க முடியுதுன்ற மாதிரியான ஒரு விஷயம் இப்போ கண்ணில் பட்டுச்சு. அதனால் நான் இதை உங்ககிட்ட கேட்குறேன். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஜூன் மாதம் எந்தெந்த பங்குகளை வாங்கியிருக்காங்க, எந்தெந்த பங்குகளை விற்றுருக்காங்க அப்படின்றது தான் லிஸ்ட்டு சார். அவங்க வாங்கியிருக்கக்கூடிய பங்கு எது எதெல்லாம் வாங்கியிருக்காங்க பாருங்கள். ஏஷியன் பெயிண்ட்ஸ்,
ம்
அம்பானி இப்போ தான் விற்றுட்டு போனார். ஏஷியன் பெயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. விஷால் மெகாமார்ட் வாங்கியிருக்காங்க. Bajaj Finserv, Infosys, S B I, Hindalco, IndiGo, Sai life sciences, Indian bank, Kotak Mahindra bank, L and T, Swiggy, Hyundai, Suzlon energy, T V S lab, Maruti Suzuki, Biocon, Niva Bupa health insurance, Axis bank. இந்த மாதிரியான பங்குகளெல்லாம் ஜூன் மாதம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க சார். இதை பற்றி உங்களுடைய கருத்து?
உங்கள் பணம் அவன் பணமா உருட்டு தாய கட்டையது. இதில் Bajaj Finserv, Larsen and Toubro, T V S labs இதெல்லாம் வந்து நல்ல கம்பெனி.
ம் ம்
வேல்யூவேஷன் ஓவர்.
ம் கோட்டக் மஹிந்திரா பேங்க் சார்.
ரைட்டா? கோத்தக் மஹிந்திரா பேங்க்கும் வேல்யூவேஷன் ஓவர். ரெண்டு மூணு வருஷமாக ரிட்டர்னே கிடையாது.
ம்
மற்றதெல்லாம் தண்டம்.
நான் ஒரு சில ஷேர்ஸ் எல்லாம் இதில் இருக்கிறதெல்லாம்
அதே Asian Paints forty percent down, இன்னும் இறங்க போகுது. இன்னும் ரெண்டு குவார்ட்டர் மூணு குவார்ட்டருக்கு இறங்க போகுது. ஏவன் வெளில போகணுங்கிறதுக்காக உங்கள் பணத்தை எடுத்து ஆடுறாங்க. அது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா சரி.
ஓகே சார். இது வந்து வாங்கின லிஸ்ட்டு. இதில் ஒரு சில ஷேர்ஸ் எல்லாம் வந்து நம்ம நீங்கள் கே நான் உங்ககிட்ட கேட்டப்போ அந்த பக்கமே போகாத அப்படின்னு சொல்லி நிறைய ஷேர்ஸை நீங்களே வந்து வீடியோலேயே சொல்லியிருக்கீங்க.
ஸ்விக்கி இருக்குது, ஸ்விக்கியே எடுத்துக்க.
ஆ அந்த பக்கமே போகாதேன்னு சொன்ன ஷேர்ஸ் எல்லாம் தான் மோஸ்ட்லி இந்த இந்த லிஸ்ட்டை பார்த்தாலே வேண்டாம் அப்படின்னு நீங்கள் வாங்க மாட்டேன்னு சொன்ன எல்லா ஷேர்ஸும் அப்படின்ற ஷேர்ஸ் எல்லாம் இதில் இருக்குது.
நான் வாங்க மாட்டேன், அவ்வளோதான் இப்போ.
எது எதெல்லாம் விற்றுருக்காங்க அப்படின்றது இன்னும் ஃபன்னாக இருக்குது sir.
ம்
T C S,
ம்
D L F,
ம்
Bharti Airtel, H D F C bank, Max health care, I T C, Bosch, Thermax, Reliance Industries, Mahindra and Mahindra, United Spirits, Varun Beverages, Tata Motors, Bajaj Finance, Glenmark Pharma.
ம் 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 இது எனக்கு என்ன பண்ணல, பஜாஜ் ஃபைனான்ஸை விற்றுட்டு ஏன் பஜாஜ் ஃபின்சர்வ் வாங்குறீங்க?
முடிச்சிடறேன் சார், இன்னும் லிஸ்ட் இருக்குது.
ம்
Glenmark Pharma, H C L Technologies, Hindustan Petroleum, இந்த ஷேர்ஸ் எல்லாம் விற்றுருக்காங்க.
ம் ம் இதில் எனக்கு ரெண்டு மூணு லாஜிக் புரியல.
ம்
இன்ஃபோசிஸ் வாங்குறீங்க, ஆனால் ஹெச்சிஎல் விற்கிறீங்க.
ம்
டிசிஎஸ்ஸை நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுப்போம்.
ம்
பாரதி ஏர்டெல் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுப்போம். மஹிந்திராவும் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுப்போம்.
ம் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்.
ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸும் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டீங்க ஃபார்ட்டி பர்சன்ட்டு.
சார், ஆனால் இதில் ஹைலைட் என்னன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸை விற்றுட்டு ரிலையன்ஸே வேண்டான்னு விற்ற ஏஷியன் பெயிண்ட்ஸை வாங்கியிருக்காங்க.
அது நிறைய இருக்குது அது மாதிரி. இப்போ நான் என்ன கேட்குறேன், கரெக்டாக ஐடி ரெண்டு விற்றுருக்கீங்க, அப்புறம் ஏன் இன்ஃபோசிஸ் வாங்குறீங்க?
ம்
இப்போ இண்டஸ்ட்ரி பேடுன்னு தான் இது ரெண்டையும் விற்கிறீங்க, அப்போ ஏன் இன்ஃபோசிஸ் வாங்குறீங்க?
ம் நான் அதுதான் காரணமா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி சார்.
அதே தான் காரணம். இதுதான் லாஜிக்கே கிடையாது. ஓவர் வேல்யூட் நிறைய விற்று டிமார்ட்டு எல்லாமே ஓவர் வேல்யூட் விற்றுருக்கீங்க, அதை விற்றுட்டு ஏன் இதை வாங்குறீங்க?
ம் ஐடிசியும் விற்றுருக்காங்க. பாஷ், தெர்மேக்ஸ்,
அதெல்லாம் இந்த பாஷு தெர்மேக்ஸ், தெர்மேக்ஸ் சின்ன கம்பெனி, பாஷு சரி ஃபாரின் கம்பெனி புக் பண்ணிட்டேன்.
டாடா மோட்டார்ஸ் விற்றுருக்காங்க.
டாடா மோட்டார்ஸு அது லாபம் பண்ணிட்டாங்க விற்றுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. பட் எதுக்கு இதெல்லாம்? நீங்கள் வந்து ஒரு பெஃபர்ட் ஆஃப் லாஜிக்கு. அதனால தான் சொல்கிறேன், இந்த active mutual fund is a very difficult thing. பக்கத்துலேயே போகாதீங்க.
ஏன்னா நீங்கள் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்குள்ளே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் இது இதுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது.
இந்த ஸ்விக்கி சத்தியமாக ப்ராஃபிட்டே பண்ணாது, அதை எப்படி வாங்குவேன்?
வாங்கியிருக்காங்களே சார்.
அதான் சொன்னேன்.
நான் மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபா ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டு கட்டிக்கிட்டே இருக்கேன்.
அந்த ஸ்விக்கியில் வாங்கி கோல் விட்டுனே இருப்பான்.
இது எப்படி இருக்குன்னா சார், நான் இதான் என்னென்னா, இப்போ நான் பிஎஃப்னு சொல்லி எனக்கு ஒரு அமௌண்ட் எடுக்கிறாங்க, அதிலிருந்து ஒரு அமௌண்ட் எடுத்து நீங்கள் ஸ்டாக்கில் போட்டு பதினஞ்சு பர்சன்ட் எடுத்து எனக்கே எட்டு பர்சன்ட் கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு ஒரு தாட் இருக்குல்ல சார்.
இதெல்லாம் இது வந்து விடு, இதை பற்றி இதுக்கு மேலே என்ன பேசணும்?
Okay sir. So active mutual fund ஏன் வேணான்னு நீங்கள் சொல்கிறீங்கன்றதுக்கான ஒரு பர்ஃபெக்ட் இன்ஃபரன்ஸ் இதிலிருந்து எடுக்க முடிஞ்சுது. ஸோ அதனால் நான் உங்ககிட்ட கேட்கலாம் அப்படின்னது சார்.
ஒன்றா
சார், இன்னைக்கு முக்கியமாக வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ் ப்ளூம்பர்கில் வந்திருக்கு. டாடா மோட்டார்ஸை வந்து Tata Motors European truck maker அந்த இவிகோவை அக்வயர் பண்ணுறதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு செய்தி. ஆல்ரெடி இவங்க ட்ரக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்கு, யூரோப்பியன் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறாங்களா இல்லை என்ன நடக்குது?
சரி, ஆல்ரெடி வந்து டாடா மோட்டார்ஸோட ட்ரேட்மார்க் கேம், ரத்தன் டாட்டா அடியில் டாட்டாவோட கேமே என்னென்னா எப்படி குளோபல் ஆகி how to go beyond இந்தியாங்கிறது தான் அவங்களோட கோல்.
ம் ம்
ஸோ கார் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க ஜேஎல்ஆரை வாங்கினாங்க.
ம்
உங்க நிறைய பேருக்கு தெரியாது, தவு அப்படின்னு ஒரு சவுத் கொரியன் க கமர்ஷியல் வெஹிக்கிள் மேனுஃபேக்சராக பேங்க்ரப்சியில் வாங்கி இன்றைக்கும் நடத்தின்னு இருக்காங்க.
கொரியன்
So they are always looking to expand. போன பத்து வருஷமாக அவங்க வந்து கார்லேயே கான்சென்ட்ரேட் பண்ணி கமர்ஷியல் வெஹிக்கிளில் மார்க்கெட் ஷேரை கோல் விட்டாங்க. ஐஷர் அதை வந்து சில ஏரியாவில் அவங்க ஓவர்டேக் பண்ணிடுது. நான் எப்போதும் சொன்னது என்ன, எல்லா திரும்பி பேசஞ்சர் காரையே பார்த்தாங்க. கமர்ஷியல் வெஹிக்கிள் ஸ்பின் ஆஃப் பண்ணுறத கமர்ஷியல் வெஹிக்கிளில் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கு தான்.
ம்.
இவோக்கோங்கிறது ஒரு global heavy commercial vehicle company.
ம்.
அதை வந்து ஆஞ்சலி ஃபேமிலின்னு ஒன்று வந்து இத்தாலியில் வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கும் டாட்டாக்கும் ரொம்ப பழைய ரிலேஷன்ஷிப் உண்டு. ஃபியட்டோட ஒரு காலத்து ஓனர் அவங்க.
ம்.
ஃபெராரியோட ஓனராக இருந்தாங்க. இன்னும் ஃபெராரி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது மாதிரி பல பெரிய ஃபேமிலி ஸ்டேக்கு ஆஞ்சலி ஃபேமிலின்னு. அதில் ஒருத்தரோட ரத்தன் டாட்டாக்கு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருந்தது.
ம்.
அதனால தான் எப்போ ரத்தன் டாட்டா போய் ஃபெராரி பாக்ஸில் உட்காருவார். அது மூணாக தான் இந்தியாவில் ஒரு தமிழ்நாட்டு இவருக்கு வந்து ஒரு எஃப் ஒன் ரேசிங் வாங்கி கொடுத்தாரு. நாராயண் கார்த்திகே நரேன் கார்த்திகேயனை ஸ்பான்சரும் பண்ணார்.
நரேன் நரேன் கார்த்திகேயன்.
So it's a very close relationship. அவங்க இவைகோவை விற்க போகிற அதில் வந்து டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் தனியாக இருக்குது, truck and heavy commercial vehicle, bus அதெல்லாம் தனியாக இருக்குது.
ம்.
It's a world wide brand.
ம்.
இதை இவங்க வாங்கினாங்கன்னா ஒரு அஞ்சு பில்லியன் டாலர் கிட்ட போகும். மார்க்கோ போலோன்னு ஒரு பஸ்ஸை வாங்கினாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம்.
That was to compete with Volvo. So Volvo பஸ்ஸோட compete பண்ணுறதுக்கு, வோல்வோ ட்ரக்ஸோட கம்பீட் பண்ணுறதுக்கு இந்த இவாக்கோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Not only will they gain market in Europe, what will happen is they will also bring those products to India. So Tata மோட்டார்ஸும் ஒரு குளோபல் கம்பெனி ஆகிடும். That is not the passenger vehicle, the commercial vehicle will also become a global company. இது அவங்க நான் உன்கிட்ட ஒரு பழைய இன்டர்வியூவில் சொல்லியிருந்தது. They will இந்த கமர்ஷியல் வெஹிக்கிளை சரி பண்ணி கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கு வருவாங்கன்னு சொன்னேன்.
ம்.
இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இது இந்தியாவில் யாரும் ஒன்றும் கவர் பண்ணல.
டெம்போ பற்றியெல்லாம் பேசும்போது நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம், so they will make a play.
S.
இது இல்லாட்டாலும் they will within next three four years ஒரு மேஜர் அக்விசிஷனை நோக்கி போவாங்க.
ஓகே சார், அப்போ இது இப்படி புரிஞ்சுக்கலாமா? ஜாக்வார் லேண்ட் ரோவரை வாங்கினாங்க, அதோடைய பிளாட்ஃபார்ம் அது இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே இன்றைக்கி டாடா கார்ஸை கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டாங்க. ஏன்னா டாடா ஜெஸ்ட்னு ஒரு கார் இருந்தது அந்த டைமில், பயங்கர ரொம்ப லோ லெவலில் டாடா மோட்டார்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் டக்குன்னு பார்த்தா நிறைய கார்ஸ் மாடல் வந்தது எல்லாம் அந்த J L R complete comeback sir, அது ஜேஎல்ஆர் பிளாட்ஃபார்ம் வச்சு.
ஒரு comeback பண்ணிட்டாங்க.
அதே மாதிரி இப்போ இதை வச்சு கமர்ஷியல் வெஹிக்கிளில் ஒரு கம்பேக் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல வர்றதா?
ஆல்ரெடி ஸ்ட்ராங் போகுது. இப்போது நாற்பது பர்சன்ட் மேலே மார்க்கெட் ஷேர் இருக்குது. அதை ஸ்ட்ரென்தன் பண்ணிப்பாங்க, டெவலப் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
இந்த டீல் நடக்குமான்னு தெரியாது எனக்கு. It can fizzle through. But இந்த டீல் இல்லாட்டாலும் இன்னொரு deal they will keep looking for.
Fine, okay sir, done. அடுத்த கேள்வி வந்து
இது வந்து ட்ரேட்மார்க் பேசிக்லி. எப்படின்னா என்னென்னா, அவர் ஃபஸ்ட்டு அந்த டெட்லி டீ கம்பெனியை வாங்கினார், கோரஸை வாங்கினார்.
ம் ம்
ஜேஎல்ஆரை வாங்கினார். அவருக்கு அப்புறம் கூட அதே அக்ரஷனில் போகிறாங்க. அதே மாதிரி டைட்டனில் வந்து டெமாஸ் வாங்குவான்னு ஒரு ரூமர் ஓடிட்டுருக்கு.
ம். ம்.
So they are looking to grow global brand very aggressively.
As a global brand. Sir, இந்த எஸ்டபிள்யூபி அப்படின்ற திட்டத்தை வந்து ரொம்ப பெருசாக சொல்கிறாங்களே சார், அதில் போட்டுட்டு இருந்தோம்னா ஒரு அம் அதில் முடிச்சிடறேன்.
இப்போ என்னென்ன
Systematic withdrawal plan இதில் போட்டோம்னா மாதம் மாதம் பணம் எடுத்துக்கலாம், பிரின்சிபல் அமௌண்ட் அப்படியே இருக்கும், அந்த மாதிரிலாம் நிறையா சொல்கிறாங்க.
அதெல்லாம் எப்படி இருக்கும்?
அது என்னது சார்?
அதெல்லாம் புதுகல்.
ஆ, அது என்னது?
சரி, நீ வந்து என்ன மார்க்கெட் கண்டினியூஸாக ஏறிண்டே இருக்குமா?
ம்.
ஒரு வருஷத்து ரிட்டர்னே கிடையாது.
ம்.
லார்ஜ் கேப் ஃபண்டில் நான் அன்றைக்கி எக்ஸாம்பிள் சொன்னேன். இந்த நாலு ஸ்டாக்கை வாங்கியிருந்தா ரெண்டு பர்சன்ட் கூட ரிட்டர்ன் கிடையாது மூணு வருஷத்தில். நீ மாதம் மாதம் என்ன எடுத்தா பிரின்சிபல்லேருந்து திரும்பி கொடுப்பான். சிஸ்டமேட்டிக் விட்ராவல் பிளானுங்கிறதெல்லாம் ஃப்ராடு. உனக்கு பணம் தேவையா? Then equity is not the place to be.
ம்.
உனக்கு ரெகுலராக பணம் வேணும் அப்படின்னு நீ டிசைட் பண்ணிட்டேன்னா equity is not the place to be.
Okay.
நீயே ஒரு நல்ல பாண்டை வாங்கு, அதுலேருந்து மாதம் மாதம் வட்டி வரும், வாங்கி சாப்பிடு.
ம். ம்.
ஸோ பிரின்சிபல் பாட்டுக்கு பிரின்சிபல் இருக்கும், வட்டி பாட்டுக்கு வட்டி இருக்கும். எது பிரின்சிபல் எது வட்டின்னு கிளாரிட்டியில் இருக்கும். இதில் வந்து சிஸ்டமேட்டிக் விட்ராவல் பிளானில் உனக்கே தெரியாமல் நீ கேபிட்டலே சாப்பிட்ரு.
ம்.
இதுதான் என் கேபிட்டல், இதுதான் என்னோடய spending. I cannot assume every month வந்து ஈக்விட்டி மார்க்கெட் ஏறிண்டே போகும்னு நினைக்க முடியாது.
ம்.
இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு வருஷமாக எங்கேயும் போகல மார்க்கெட்டு,
ஆமாம். எஸ்.
ரைட்டா? ஸோ ஃபார் எவர் ஏறின்னு இருக்கும்னு நீங்கள் நினைக்க முடியாது.
ம்.
ஸோ மார்க்கெட் அதே இடத்துல இருக்குது. மாதம் நான் ரெண்டு பர்சன்ட் எடுத்தேன்னா ஒரு வருஷத்துக்கு இருபது பர்சன்ட் போய்டும்.
Right sir. ஏன் இதை கேள்வி கேட்குறேன்னா, எஸ்ஐபி பண்ணுங்க எஸ்ஐபி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் அதெல்லாம் பார்த்ததெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ பார்த்தா எஸ்ஐபியை விட எஸ்டபிள்யூபிக்கு தான் அதிகமாக.
ஏன்னா மக்கள் பணம் ஒரு வருஷமாக ரிட்டர்ன் இல்லைங்கும் போது ஒன் இயர் ரிட்டர்ன் இல்லை, அதுக்கும் முன்னாடி வருஷத்துலேயும் ரிட்டர்ன் கிடையாது.
ம். ம்.
ஸோ ரிட்டர்ன் இல்லைன்னொன்னே மக்கள் ரெஸ்ட்டு வாய் பணத்தை எடுக்கிறச்ச ஒரேடியாக பணத்தை எடுத்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை எடுங்க.
ஓகே.
இதெல்லாம் உங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணுற plan.
Okay sir, fine. So மொத்தமாக நீங்கள் வெளியே வந்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் அப்படி எடுக்கலாம்.
ஆமாம், அதான் அதை தான் சொல்கிறேன்.
Okay sir. ஏன்னா இது ரீசெண்ட் டைம்ஸில் இந்த எஸ்டபிள்யூபி நிறைய இடங்கள்ல கேட்க முடியுது. Okay sir. Sir, இந்த ஹோம் லோன் வாங்கியிருக்கிறவங்க இஎம்ஐ கட்டிக்கிட்டே இருக்காங்க, திடீர்னு
இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் இறக்கி இருக்கவே மாட்டாங்க. இன்றைக்கி பேங்க் ஆஃப் பரோடா பார்த்தேன், ஏழாயிரம் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் இருக்கான், அட்வர்டைஸே பண்ணுறான்.
ம். ம்.
ஒன்றரை பர்சன்ட் இப்போ ரேட்டு குறைஞ்சிருந்தா இது ஆறரை பர்சன்ட்டு கொடுக்கணுமா இல்லையா?
ம்.
தயவு செஞ்சு வீடு விலை ஏற போகிறதில்ல.
ம்.
சிட்டியில் கடன் வாங்கி வீடு வாங்காதீங்க.
வாடகைக்கு போங்க, ஃபார் பெட்டர்.
ம். இல்லை சார், எனக்கு இந்த இன்னொரு கேள்வி சார். அதில் இப்போ நான் ஹோம் லோன் கட்ட போகிறேன், ஹோம் லோன் வாங்கியிருக்கேன், இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கேன். நான் வந்து என் கையில் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா இருக்குது, நான் வந்து இருபத்தையாயிரரூபா இஎம்ஐ கட்டுறேன் சார், பதினஞ்சு பதினேழாயிரரூபா இருக்குது என் கையில் அப்படின்னு சொன்னால், அந்த டைமில் சரி நான் இந்த பதினேழாயிரரூபாய் கட்டி என் பிரின்சிபலை குறைச்சிக்கிறேன் அப்படின்னா, no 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 minimum three months E M I தான் நீங்கள் வந்து ஃபோர் க்ளோஸ் பண்ணுறதுக்கு கட்டணும், பார்ட் பேமெண்ட்டாக பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Which is நீங்கள் என்னை கட்டவும் விட மாட்டேங்கிறீங்க, என்னால் மூணு மாதம் இஎம்ஐ கட்டுறது கஷ்டமாக இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறது?
பாஸ், என்னோடய ஐடியா என்ன தான், நான் என்ன சொல்கிறேன், வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா தனியாக சேர்த்து பிரின்சிபல் ரீபேமெண்ட் பட்ஜெட்டுன்னு வச்சு மாதம் வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா ஒன்றே கால் லட்ச ரூபா எடுத்து வைக்கணும்.
ம் ம்
ம் பட் இதில் என்ன கஷ்டம்னா, மீடியா, சினிமா, சாஃப்ட்வேர் இது மாதிரி பல பெரிய இதில் வந்து பத்து வருஷம் அஞ்சாறு வருஷமாக பெருசாக இன்க்ரிமெண்ட்டே கிடையாது.
ம் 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 ம்
இன்க்ரிமெண்ட்டுங்கிறது விலைவாசியோட கம்மியாக இருக்குது. இவங்க வட்டியை ஏற்றி இஎம்ஐயும் ஏற்றிட்டாங்க.
ம்
இஎம்ஐ ஏற்றுனா நம்பர் ஆஃப் இயர்ஸை ஏற்றிட்டாங்க. ஸோ இது என்ன ஆகுதுன்னா மக்கள் ஒரு டெட் ட்ராப்பில் மாட்டிக்கிட்டாங்க.
ம் ஓகே சார், ஒரு ஆர்டிக்கிள் ஒன்று படித்தேன்.
ம்
அந்த ஆர்டிக்கிளில் கொடுத்துருக்கிற அட்வைஸ் என்ன அப்படின்னா, எட்டு பர்சன்ட் வீட்டு கடன் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, எட்டு பர்சன்ட்டில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கையில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருக்குன்னா நீங்கள் ஏன் போய் வீட்டு கடன் அடைக்கிறீங்க? அதை மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ ஸ்டாக் மார்க்கெட்லேயோ இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அதில் நல்ல ரிட்டர்ன் வரும். இல்லை அவங்க சொல்கிறது ஏதோ ஒரு இதில் மு முதலீடு பண்ணுங்கள், அந்த முதலீட்டில் நல்ல ரிட்டர்ன் வரும், எடுத்து மொத்தமாக நீங்கள் உங்கள் கடன் அடைச்சிருங்க அப்படின்னு அட்வைஸ் கொடுக்குறாங்க.
சார், இது தப்பான அட்வைஸ். ஏன்னா மார்க்கெட் ரிட்டர்ன்ஸ் are uncertain, ஈவன் கோல்டோட ரிட்டர்ன் அன்சர்டன்.
ம்
ஸோ அதனால் நீங்கள் வந்து எட்டு பர்சன்டில் இருக்கீங்க, உங்கள் கையில் மாதம் வருஷத்துக்கு ரெண்டு லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா சேர்க்க முடியுமா?
ம்
குயிக்காக லோனு முடிக்கிறத பார்க்கறது தான் better.
Okay sir. Sir, monthly chit fund போடுறது ஓகேவா இல்லையா?
அதெல்லாம் இப்போ எனக்கு எனக்கு பல பேரை தெரியும்.
ம்
அன்லஸ் ரெகனைஸ் சிட் ஃபண்ட்னா ரிட்டர்ன் ரொம்ப கம்மி.
ம்
அன்ஆர்கனைஸ் ரிட்டர்ன் சிட் ஃபண்ட்னா I had friend, I had some money, I gave my money to my friend, I lost my friend, I lost my money.
ம்
எனக்கு நான் என்கிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட ஒரு நண்பன் இருக்கான், என் பணத்தை என் நண்பன்கிட்ட கொடுத்தேன், என் பணமும் போச்சு, நண்பனும் போனான்.
ம்
அதான் Chit fund.
Okay sir. Okay sir, இது சிட் ஃபண்டுக்கு. இந்த கோல்டு நகை சீட்டு.
நான் திரும்பி சொல்கிறேன், அந்த ஆள் இருப்பானா இருக்க மாட்டான்.
ம்
இப்போ டைட்டனில் நீங்கள் கட்டினீங்கன்னா நிச்சயமாக இருப்பான்னு சொல்ல முடியும்.
ம் ம்
தங்கமயிலில் கட்டினீங்கன்னா இருப்பாருன்னு சொல்ல முடியும். அது மாதிரி உங்களுக்கு ஓனரை தெரியும்னா நீங்கள் கட்டுங்க.
ம்
சின்ன லெவலில் ஓனர்கிட்ட கட்டினீங்கன்னா நாளைக்கு ஓனர் இல்லைன்னா உங்கள் பணம் திரும்பி வருமான்னு பார்த்துக்கோங்க.
ஓகே சார், இப்போது கோல்டு வாங்குறத பற்றி நிறையா பேர் கேட்குறாங்க. கோல்டு ரேட் கண்ணா பின்னான்னு ஏறிக்கிட்டே இருக்குது, கொஞ்சம் எங்கேயாவது கடன் வாங்கியாவது நாங்கள் கோல்டை வாங்கிடலாமா?
அதில் கடனை வாங்கி இன்வெஸ்டே பண்ணாதீங்க.
அது ஒன்று. ரெண்டாவது, ஆல்ரெடி எங்கிட்ட கோல்டு இருக்குது, அதை அடகு வச்சு அதில் வர்ற பணத்தில் மறுபடியும் கோல்டு வாங்கிக்கவா?
அப்புறம் திரும்பி இஎம்ஐ எப்படி இருந்துக்கு? இப்போ புல்லட் பேமெண்ட்டு கூட கொடு, இஎம்ஐ கட்டு, இயர் எண்டில் ரொட்டேட் பண்ண முடியாதுங்கிறது எப்படி பண்ணுவ நீ?
என்ன சார் நீங்கள் கோல்டு வாங்க சொல்கிறீங்க, நாங்கள் ஏதோ ஒரு வகையில் முண்டி அடித்து வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா
சேர்த்து வச்சு வாங்கு. ஏன் கோல்டு பீஸ் வாங்கிட்டு போயேன், அவ்வளோதானே.
சேர்த்து வைக்கிறதுக்குள்ளே கோல்டு ரேட் ஏறிடுதே சார்.
என்ன பண்ணுறது, ஏற தான் செய்யும்.
ஓகே சார், எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரித்தாலும் சம்பளம் மாறலை, வருமான வாய்ப்புகள் எதுவும் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியலை, ஆனால் முதலீடு மட்டும் பண்ணு பண்ணுன்னு சொல்கிறீங்க. இப்போ சொல்லுங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கணக்கில் அரை மாதம், ஐ மீன் அரை வருஷமே முடிஞ்சிருச்சு. இப்போவும் முப்பது பர்சன்ட் இந்த லே ஆஃப்லாம் நடக்குது, அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. மாதம் முப்பது பர்சன்ட் எடுத்து வச்சே ஆகணுன்றதுல ஸ்ட்ராங்காக இருக்கீங்களா?
ரொம்ப ஸ்ட்ராங். இப்போ முன்னையோட இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கேன். ஏன்னா things are bad,
Okay,
times are bad, times are difficult. அதனால் என்னென்னா நீங்கள் இன்னும் பேசிக்லி லே ஆஃப் பண்ணுறாங்கன்னா நீங்கள் ஸ்கில்டு இல்லைன்னு அர்த்தம்.
ம்
நீங்கள் ஹைலி ஸ்கில்டுன்னா இன்னொரு இடத்துல வேலை கிடச்சிடும்.
ஓகே சார், இன்ஃப்ளேஷன் நம்பர்ஸ் வர்றதை நம்ம பார்க்குறோம். இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிருக்கு. நீங்கள் மக்கள் பேச்சில் ஒரு வீடியோவில் பேசும்போது சொன்னீங்க, it is rigged in the interest of the richest அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம், of the rich, richest the rich, என்ன மாதிரி ஆட்களுக்கு rig for me.
அப்போ of the rich, okay. ம் Okay sir.
ம்
So எங்களுக்கும் பணக்காரனாக ஒரு வழி சொல்லுங்கள் சார்.
தங்கத்தை சேர்த்துருக்க வேண்டியதானே. நான் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், மூவாயிரரூவா நாலாயிரரூவா இருக்கிறத சேர்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் கையில் நாற்பது லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வேரியஸ் சோர்சஸ் ஆஃப் இன்கம் இருக்கணும்.
ம்
பணக்காரனுக்கு என்ன பெரிய உங்களுக்கும் பணக்காரனுக்கு என்னென்னா, அவன் வச்சிருக்கிற அசட் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யும்.
ம்
அவன் தூங்குறானோ இல்லையோ அவன் பணம் தூங்காது.
ம்
பணம் வேலை செஞ்சுட்டே இருக்கணும். கண்ட்ரோலாக பணம் இருபத்தி நாலு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பணத்துக்கு ஹார்ட் பீட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
So it should keep on working for you twenty four hours at some time somewhere somebody. இப்போ நான் நைக்கி வச்சுருக்கேன்னா உலகத்தில் எவனாவது எங்கேயாவது ஒரு நைக்கி வாங்கினா எனக்கு காசு. நான் பஃபட் வச்சுருக்கிறேன்னா உலகத்தில் எந்த ஆக்டிவிட்டி பண்ணாலும் எனக்கு காசு. நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு டைவர்சிஃபைட் பேஸ்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம்
எனக்கு இன்வெஸ்ட் பண்ண காசு இல்லை அப்படின்னா சைடு ஹசில் பண்ணணும். சைடு ஹசில் நிறைய இருக்குது, உங்களுக்கு தெரியாதது இல்லை சைடு ஹசில் எப்படிலாம் பண்ணலான்னு. ஸோ நீங்கள் நைன் டு எயிட் ஒர்க் பண்ணுறீங்கன்னா தென் ஒரு த்ரீ ஹவர்ஸ் சைடு ஹசில் பண்ணி அந்த பணத்தை சைடு தனியாக சாஃப்ட்வேர் நிறைய பேர் சைடில் ப்ராஜெக்ட் எடுக்கிறது எனக்கே தெரியும். ஒய்ஃப் பேரில் வாங்குறேன் சார்மா, ஸ்டார்ட் அப்பில் கன்சல்ட் பண்ணுவான், ஆர்டிக்கல் எழுதுவான்.
ம்
ச- நிறைய வேலை இருக்குது.
பிஸ்னஸ் பண்ணால் பணக்காரன் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் இருக்குது. என்னுடைய கேள்வி, பிஸ்னஸ் பண்ணுறவங்களில் நல்ல தொ சக்ஸஸ்ஃபுல்லாக தொழில் பண்ணுறவங்கெல்லாம் பணக்காரங்களாக இருக்காங்க. வேலை செய்கிறவங்களில் அவங்களுக்கு ஈக்குவலான பணக்காரர்கள் அப்படிங்கிறது கம்மி. அப்படி சம்பளம் வாங்குறவங்க அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்துட்டா அவங்களுக்கு பணக்காரனாகக்கூடிய வழி அப்படிங்கிறது தங்கம், ஷேர்ஸ், இது ரெண்டு மட்டும் தானா?
இன்றைக்கி இருக்கிற நிலைமையில தங்கம், ஷேர்ஸு, பாண்ட்ஸ், அவ்வளோதான்.
அவ்வளோதான் பணக்காரனாகிறதுக்கான வழி.
பணக்காரன் ஆகிறது ரொம்ப கஷ்டம்.
என்ன சார் நீங்களே இப்படி சொல்லிட்டா எப்படி சார்?
பணக்காரன் ஆகணும்னா உனக்கு அஞ்சாறு சோர்ஸ் இன்கம் இருக்கும்.
ம் ம்
அந்த அஞ்சாறு சோர்ஸ் இன்கமில் ஒரு ரெண்டு சோர்ஸ் இன்கம் உங்கள் வீட்டுக்கும் செலவுக்கும், மீதி நாலு சோர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு.
ம் நான் வந்து மாதம் வர்ற சம்பளத்தில் முப்பது பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எப்படின்னு நீங்கள் சொன்னதுக்கப்புறம் பிளான் பண்ணால் நீங்கள் டக்குன்னு ஆறு டைப் ஆஃப் இன்கம் வரணும், அதில் ரெண்டை வீட்டில் வச்சுக்கணும், மிச்சத்தை இன்வெஸ்ட் பண்ணணும்.
பிளான் பண்ணால் ஆமாம், இன்னொரு கேஸு டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ம்
ஒருத்தர் ஐம்பத்தஞ்சு அறுபது வயசில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
உங்கள் ஏரியா பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி எல்லா ஏரியாலையும் ஒன்று ஒன்று இருக்கும்.
ம்
ஒன்று நீ பொள்ளாச்சி சொன்னேன்னு சொல்லக்கூடாது.
ம்
பொள்ளாச்சியில் அவர் ரெண்டு மூணு தலைமுறையாக இருக்காருன்னா அவருக்கு ஒரு தென்னந்தோப்பு இருக்கும் நார்மலாக.
இருக்கும். எஸ்.
தென்னந்தோப்பை கரெக்டாக மேனேஜ் பண்ணி ஒரு தூணம் தென்னை நூறு தென்னை மரம் இருந்தால் எவ்வளோ காசு? நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு வட்டி.
ம் தெரியல சார், எவ்வளோ வரும்லாம் ஐடியா இல்லை, ஏதோ ஒரு அமௌண்ட் வரும்.
நல்ல காசு வரும்.
ம் இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி சார், ஆனால் எங்கே பண்ணுறதுன்னு தெரியல.
அந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணு. பாஸ், நான் என்ன சொல்ல வரேன், அது அது உங்கள் ப்ராப்ளம்.
நாங்கள் தான் கொண்டு போய் சிட் ஃபண்டில் விட்டுறோமே, ஈமு கோழியில் விட்டுறோமே.
சி, நான் என்ன சொல்ல வரேன்னா, you have to find husband and wife work பண்ணணும்.
ம்
நம்மளதில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒர்க் பண்ணுறதில்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒர்க் பண்ணணும். அண்ட் உங்களோட இன்கமுக்குள்ளே உங்களோட எக்ஸ்பென்சஸை குறுக்கணும்.
அங்கே இருக்குது சார் விஷயம்.
நீங்கள் என்ன ஆகிடுதுன்னா, சம்பளம் ஏறுறதுக்கு முன்னாடி உங்கள் எக்ஸ்பென்ஸ் ஏறிடுது.
அதுதான் கிரெடிட் கார்டுன்னு ஒன்று இருக்கே சார். கா சம்பளம் வாங்குறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் தேய்ச்சிட்றோம்.
அதான் தான் சொல்கிறேன், கிரெடிட் அதை ஏன் தேய்க்கிறீங்க? பட்ஜெட் போட்டு இருங்க.
நாங்களும் அதை பண்ணணும்னு நினைக்கிறோம் சார். ரிவார்ட் பாயிண்ட்ஸ் கொடுக்குறோம், அது இதுன்னு எங்களை தேக்க வச்சிட்றோம்.
சார் நான் சொல்கிறேனே, ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, நீ ஏன் ஆப்பிள் வச்சுருக்கிறேன்? நான் ஃபஸ்ட்டு ஆப்பிள் வாங்கின போது எனக்கு வயசு நாற்பத்தொம்போது,
ம் இது சொல்லியிருக்கீங்க. ம்
ரைட்டா? ஸோ விரலுக்கீத்த வீக்கம்ங்கிற மாதிரி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் இப்போ சேவ் பண்ணி ஓரளவு கம்ஃபர்டபுளாக வருவீங்க.
Okay sir, that is understood. ஆனால் வேலைக்கு சி ம்
நீங்கள் பெரிய பணக்காரன் ஆகணும்னா ஆறு ஏழு சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கணும்.
ம்
இப்போ பே எனக்கு பாண்டில் இன்ட்ரெஸ்ட் வரும், பேங்க்கில் பணம் இருந்தால் அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், ஏ யூடியூப்பில் நீங்கள் பேசுனீங்கன்னா ஒரு இன்கம் வரும். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருக்கணும் பாஸ்.
இல்லை சார், ஏன்னா என்னோட கேள்வி வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு நூறு வகையான ஆயிரம் வகையான தொழில் இருக்கும்.
இந்த நீ என்ன கேட்குற?
வேலை செய்கிறவங்களுக்கு சம்பாதிச்சு பணக்காரனாகணும்னா கோல்டு, ஷேரு, பாண்டு இந்த மூணை தவிர வேறு ஆப்ஷன் இல்லையா சார்?
இல்லை இல்லை கடை வேலைக்கு இன்னும் சைடு இன்கம் பண்ணால. இப்போ மதன் கௌரி கேஸை எடுத்துக்கோ, என்னோட நல்ல ஃப்ரெண்ட் அவர்.
ம்
அவர் வந்து ஜோஹோவில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார்.
ம்.
சைடில் யூடியூப்பில் பேச ஆரம்பித்தார்.
ம்.
எம்பிஏ படிச்சுட்டு இருந்தார். ஒரு பிராண்டை ஐடியா பண்ணுங்கன்னா அவரே ஒரு பிராண்ட் ஆகலான்னு பார்த்தாரு. அன்றைக்கி கரண்ட் டாபிக் எடுத்து ரிசர்ச் பண்ணி அந்த கரண்ட் டாப்பிக்கை அவர் கொடுத்தாரு.
ம்.
அது யார் வேணால் அன்றைக்கி பண்ணியிருக்கலாம்,
ஆனால் யாரும் பண்ணல, அவர் பண்ணார்.
பண்ணார். First to do it. நான் சொல்கிறது புரியுதுங்களா?
புரியுது சார்.
நிறைய பேர் இன்றைக்கி தமிழ்நாட்டில் எனக்கு சினிமா எடுக்கணும், நான் சினிமாவுக்கு எவ்வளோ அசிஸ்டண்ட் டேரக்டர்னு சுற்றின்னு இருக்கிறான். அது அந்த காலம். இன்றைக்கி உனக்கு பேசிக்காக ஸ்கில் இருக்குன்னா ஒரு ஐஃபோனை வச்சு நீ க்ளீனாக நீயே ஸ்கிரிப்ட் எழுதி, நீயே ஐஃபோன் ஒரு ஐஃபோனை வச்சு ஆக்டர் ஆக்டிங் பண்ணுறேன்னு பல பேர் சுற்றின்னு இருக்கான். நீயே ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி மினிமலாக ஷூட் பண்ணி யூடியூப்பில் போய் அது ஹிட் ஆச்சுன்னா உனக்கு பணம் மட்டும் வராது, ப்ரொடியூசர் உன் வீட்டு வாசலில் இருப்பான்.
Right sir, fine.
ம்
ஸோ சாமானியர்களும் எப்படி பணக்காரனாகிறது?
நீங்கள் வேணால் யூடியூப்பில் போய் பாருங்கள், தமிழ் ஷார்ட் ஃபிலிம்ஸ்னு போடுங்க, எவ்வளோ வருதுன்னு பாருங்கள்.
Okay sir, thank you, thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.